திமுக அரசு என்னை கண்டு அஞ்சுகிறது. உதயநிதி ஸ்டாலின் என்னை கண்டு அஞ்சுகிறார். அதன் காரணமாக தான் தினந்தோறும் என் மீது புதிய வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. மீண்டும் மீண்டும் கைது செய்ய முயற்சி நடக்கிறது. அடுத்தடுத்து வழக்குகளில் கைது செய்ய முயற்சி நடக்கிறது.
குழித்துறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பதியப்பட்ட வழக்கு தொடர்பாக அவரை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். அவரை ரிமாண்ட் செய்வதற்கு நாங்கள் அவர் தரப்பிலே எதிர்ப்பு தெரிவித்தோம். பல்வேறு நீதிமன்றங்களில், பல்வேறு காவல் நிலையங்களில் அவர் மீது 17 வழக்குகள் ஒரே காரணத்திற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குகளில் மேம்பட்ட அதிகமான வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் கிடைத்துவிட்டது. சில வழக்குகளில் அவரை நீதிமன்றம் ரிமாண்ட் செய்யாமலே அவரை சொந்த ஜாமீனில் விடுதலை செய்துள்ளது. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் சில வழிகாட்டுதல்களை கூறியுள்ளது. ஒரே காரணத்திற்காக பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்வது நிலைக்கத்தக்கதில்லை என்கின்ற உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் இன்றைக்கு எடுத்து காட்டினோம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் முன்னிலையில். அவர் அதை ஏற்றுக்கொண்டு சவுக்கு சங்கர் அவர்களை இன்றைக்கு சொந்த ஜாமீனில் விடுதலை செய்தார்.
அதாவது இந்த கேஸ் வந்து என்ன காரணத்துக்காக போடப்பட்டுள்ளது? இவர் வெளியே இருந்த ஏதாவது அரசுக்கு எதிராக தொடர்ந்து செயலாற்றுறதுனால இந்த வழக்கு பதியப்பட்டுள்ளதா?
அரசு தரப்பின்படி பெண்மைக்கு இழிவு ஏற்படுத்துகின்ற விதத்தில் பெண் காவலர்களையும் பெண் காவல் அதிகாரிகளையும் அவர் இழிவாக பேசியதாக கூறி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீதிமன்றத்தின் முன்பாக வந்த கேள்வி என்னவென்றால், ஒரே காரணத்திற்காக பல்வேறு நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல், பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் என்பதைத்தான் இன்று இந்த நீதிமன்றத்தின் முன்பாக வந்த கேள்வி.
பல வழக்குகள் பெண்டிங்ல வச்சிருக்காங்க. அது என்ன தோரணையில வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இவ்வாறு இவரை மீண்டும் மீண்டும் சிறையில் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வைத்திருக்கலாம். ஏனென்றால் 90 நாட்கள் கடந்து விட்டது. இவரை முதலில் கைது செய்து 90 நாட்கள் கடந்து விட்டது. ஆகவே இவ்வாறு ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் எவ்வளவு ஒரு வழக்கு தாக்கல் செய்து மற்றொரு வழக்கில் அவர் சிறையில் இருப்பதாக இருந்தால் எவ்வளவு அதி சீக்கிரத்தில் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் ஆஜர்படுத்த வேண்டும். அதைத்தான் குற்றவியல் விசாரணை முறை சட்டம் சொல்லுகின்றது. ஆனால் அதையும் ஒரு காரணமாக இன்றைக்கு நீதிமன்றத்திலே அந்த நீதிபதி அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இத்தனை நாட்கள் கடந்த பின்னரும் நீங்கள் ஏன் அவரை இந்த மாண்புமிகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவில்லை என்கின்ற கேள்வியையும் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் எழுப்பினார்கள். ஆகவே அவரை மீண்டும் மீண்டும் வழக்குகளை போடுவதும் அவரை சிறையிலே வைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்திற்காகத்தான் என்று தோன்றுகிறது.
அரசு வந்து கருத்துரிமைக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்லலாமா?
அதை பற்றி நான் எந்த